இன்றைக்கி வீடியோவில் ராகி கூழ் பார்க்கலாம். கொஞ்சம் ப்ரொசீஜர் பெருசு தான். மொதல் நாள் காலையில் இந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ ராகி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சிடலாம். அப்புறம் நைட்டு இதை எடுத்து உன்னைக்கு ஃபுல்லாக ஊறட்டும் நல்லா. நைட் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் புளிச்சு வந்திருக்கும். அப்போ எடுத்து கேஸை நல்லா நீங்கள் கைவிடாமல் கிண்டி அதை வந்து கூலாக காய்ச்சணும். இங்கே பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அந்த தண்ணியே போதும். கொஞ்சமாக குருணை சேர்த்துக்கலாம், அரிசி குருணை. நான் அது வந்து குதிரைவாலி குருணை சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா கலந்துக்கலாம். இது வந்து ராகி கஞ்சி வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது. பட் இது வந்து கூலாக பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அதை வந்து புளிக்க வச்சு பண்ணுறது. இது வந்து பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கூழ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப hundred percent guarantee weight loss recipe. நான் வாரத்தில் மூணு நாள் இதை எடுத்துப்பேன். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். நைட்டு ஃபுல்லாக இதை திருப்பியும் நல்லா ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்து சூப்பராக இருக்கும் ஊறி. அதை எடுத்து கொஞ்சமாக தண்ணியும் மோரும் கலந்து உப்பு போட்டு பண்ணிக்கலாம். நான் எதுவுமே கலக்க மாட்டேன், ஜஸ்ட்டு ஒரு தண்ணி மட்டும் விட்டு உப்பு போட்டு சாப்பிடுவேன். அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேணும்னா மேலே வெங்காயம் அதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். பட் தண்ணி ஊற்றி சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு மூணு நாள் இது பண்ணி வச்சுட்டிங்கனாலே ஒரு மூணு நாளைக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ராகி கொழுக்கட்டை. உள்ளே இருக்க பூர்ணம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை, தேங்காய், நாட்டு சர்க்கரை, அப்புறம் சீட்ஸும் போடலாம். வாட்டர்மெலன் சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸு, கொஞ்சமாக ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா இப்படி கிண்டிட்டிங்கன்னா நல்லா திரண்டு அந்த பால் பிடிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ நம்ம எப்பயும் போல் கொழுக்கட்டை மாவுல பண்ண வேண்டியதாக ரெண்டு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு அரிசி மாவு போட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை பதத்துக்கு பண்ணிக்கலாம். ராகி அதே மாதிரி தான், ஒரு கப்புக்கு அரை கப்பு ராகி போட்டு நல்லா இப்படி இது பண்ணிங்கனாலே பால் மாதிரி வந்துடும், கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துடும். ஸோ உள்ளே பூர்ணம் வச்சுக்கலாம். ரைஸ் ஃப்ளோர்லேயும் சரி, ராகி ஃப்ளோர்லேயும் சரி உள்ளே பூர்ணம் வச்சு இட்லி தட்டில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். சூப்பராக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. உள்ளே இருக்க பூர்ணமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ராகி சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாண்டியில் ஒரு கிளாஸ் ராகிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சணும். ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறிட்டே வாங்க. அதுக்கு மேலே கொதிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு எண்ணெய் அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறினீங்கன்னா நல்லா இப்படி வாண்டியில் ஒட்டாமல் வரும்போது அப்படியே கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கையிலையும் ரவுண்டு, அதாவது பால் பிடிக்கிற மாதிரி வரணும். இந்த மாதிரி கிச்சன் சர்ஃபேஸ் மேலே போட்டு கொஞ்சம் அந்த கை பொறுக்கிற சூட்டில் இந்த மாவோடு சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த சப்பாத்தி ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். கூழ், களி, கஞ்சி இந்த மாதிரி குடிச்சவங்களுக்கு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி எடுத்து நல்லா த தேய்ச்சிட்டு எப்பயும் போல் நம்ம தவாவில் போட்டு சுட்டு எடுக்க வேண்டியதுதான். சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு குருமா, கிரேவி எது வேணால் நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சட்னி கூட நல்லாயிருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டயட்டு ஃபுட்டு வேறு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நிறைய டயட் ஃபுட் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். பட் எனக்கு ரொம்பவே பிடிச்ச டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ராகி அடை, ராகி ரொட்டி என்ன வேணால் சொல்லலாம். நிறைய வெஜிடபிள்ஸ், வெங்காயம்லாம் போட்டு கிறிஸ்பியாக ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பவுலில் ஒரு கப்பு ராகி எடுத்துக்கலாம். நிறைய வெங்காயம் போட்டுக்குங்க, கேரட் போட்டுக்குங்க, அப்புறம் சொரக்காய் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். கொத்தமல்லி நிறையா போட்டுக்குங்க, கொஞ்சமாக பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணியை விட்டு பால் மாதிரி வராப்பில் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இந்த மாதிரி கையில் எடுத்தால் பால் மாதிரி வரணும். ஒரு வாழை இலையிலையோ இல்லை பட்டர் பேப்பர்லேயோ போட்டு நல்லா இப்படி தோசை மாதிரி நல்லா திரட்டிக்கோங்க. போட்டு கல்லில் தோசை கல்லில் போட்டு புரட்டி எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷத்தை செஞ்சிடலாம். இது டக்குன்னு ஃபஸ்ட்டு இது எதாவது செய்யணுன்னா நான் இதுதான் செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஏதோ ஒரு சட்னி, சாம்பார், வத்த குழம்பு எது இருந்தாலுமே நல்லாயிருக்கும். இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.